நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனுடைய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஒரு தலைவனுக்குரிய இலக்கை குறித்து நாம் தியானிக்கலாம். ஒரு தலைவராக உங்களுக்கு ஒரு கனவு இருக்க வேண்டும். மறைந்த மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியரின் மிக பிரபலமான மேற்கோளுடன் நான் தொடங்குகிறேன். ஒரு மனிதன் தன் உயிரை கொடுக்கக்கூடிய ஒன்றை கண்டுபிடிக்கவில்லை என்றால் அவன் வாழ தகுதியற்றவன். தேவன் நமது லக்கை நமக்கு வெளிப்படுத்தியவுடன் நாம் நடந்தாலும் ஊர்ந்தாலும் ஓடினாலும் குதித்தாலும் விழுந்தாலும் அந்த திசையில் மட்டுமே நாம் இருக்க வேண்டும். உங்கள் லக்கை நோக்கி ஓடுவதற்கு முன் அதற்கான 7 படிகளை நான் உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். முதலாவது, அதை நிறைவேற்ற கர்த்தர் உங்களுக்கு உதவுவார் என்று விசுவாசியுங்கள். உங்கள் விசுவாசம் கர்த்தருடைய வார்த்தையில் உறுதியாக வேரூன்றி இருக்க வேண்டும். அரசியல் மாற்றங்கள், மந்த நிலை, ஊழல் மற்றும் ஆரோக்கியமற்ற போட்டி என்று எதுவாக இருந்தாலும் தேவன் உதவி செய்வார். ஆபகூக் 2வது அதிகாரம் 2-4 வசனத்தை நீங்கள் வாசிக்கலாம். இரண்டாவதாக, கனவை முழு பலத்தோடு தழுவிக்கொள்ளுங்கள். பிரசங்கி 9:10 வசனம். கர்த்தர் கொடுக்கும் கனவு ஆவிக்குரிய தரிசனம் என்று அழைக்கப்படும். அது உங்கள் எதிர்காலத்தின் படமாக இருப்பதால் முழு பலத்தோடு அதற்காக அர்ப்பணிப்புடன் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். புகழ்பெற்ற ஓவியரான ஜார்ஜியா ஓக்லிஃப் பிரகாசமான சூரிய ஒளியில் வண்ணங்களை பார்ப்பதற்காக கலிபோர்னியாவில் உள்ள தனது வீட்டிலிருந்தும் தனது குடும்பத்திலிருந்தும் விலகி நீண்ட இடைவெளி எடுத்துக்கொண்டு அரிசோனாவில் வசிப்பார். தன் கலை மீதான அவரது அர்ப்பணிப்பு அத்தகையதாயிருந்தது. மூன்றாவதாக, கனவை நிறைவேற்ற ஒரு குழுவாக வேலை செய்யுங்கள். குழு பணியில் ஒற்றுமை இருக்கும் போது தேவன் வல்லமையாக செயல்படுவார். சங்கீதம் 133. பார்ப்பவர்கள் ஒரு அணிக்கு எதிராக பேச நிறைய இருக்கும். ஆனால் ஒரு நல்ல கிறிஸ்தவர் மட்டுமே ஒரு குழுவுடன் வேலை செய்ய முடியும். பாதுகாப்பின்மை, ஒப்பீடு, சுயநலம் மற்றும் பொறாமை ஆகியவை குழு சூழ்நிலையை பாதிக்கும் மனப்பான்மைகள். குழு பணியில் நான் என்பது இல்லை என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். நான்காவது, நான் என்ன செய்கிறேன் என்பதை விட எதற்காக இதை செய்கிறேன் என்பதுதான் மிகவும் முக்கியம். இது ஒரு குழு வீரனின் அணுகுமுறையாகும். தன் அணியின் பொருட்டு தனிப்பட்ட ஆசைகளை தியாகம் செய்வதை உள்ளடக்கியது. லூக்கா 9வது அதிகாரம் 23வது வசனம். ஐந்தாவது, தனிப்பட்ட முறையிலும் தொழில் ரீதியாகவும் அசுத்தமானவைகளை சுத்தம் செய்ய தயாராக இருங்கள். நெகேமியா 4வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசியுங்கள். ஆறாவதாக, பொது இலக்கை அடைய விடாமுயற்சியுடன் இருங்கள். நோவாவின் பேழையை அடைய நத்தை கூட அதன் வாழ்நாள் முழுவதும் விடாமுயற்சியுடன் இருந்தது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எபிரேயர் 12வது அதிகாரம் 1வது வசனம். ஏழாவது, தேவன் உங்களுக்காக நியமித்திருப்பதை விட குறைவான எதையும் நீங்கள் தீர்மானித்து அதில் தேங்கி விடாதீர்கள். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரை நீங்கள் வாசித்துக் கொள்ளலாம். உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் செல்லும் போது இந்த 7 படிகளை பற்றி சற்று சிந்தியுங்கள். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.